Hi friends, welcome to Thennelli samayal. பச்சை பயிறு வச்சு மூணு நாள் மூணு விதமாக சிம்பிளாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை பயிறு உளுந்து லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்ல கலர் மாதிரி ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்குமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பயிறு டெய்லி உணவில் சேர்த்துக்கிடும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நமக்கு கிடைக்கும். விட்டமின் ஏ, பி, சி இருக்குது, நல்ல இரும்பு சத்தும் இருக்குது இதில். அதனால் டெய்லி உணவில் எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்து செய்யும்போது அதில் உள்ள எல்லா பெனிஃபிட்டுமே நமக்கு கிடைக்கும். உளுந்தில் கால்சியம் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இதையுமே இந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலைக்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்க்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம இப்போ ஆற வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாகு பதெல்லாம் தேவையில்ல, ஜஸ்ட் கரைஞ்சி வந்தாலே போதும். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளையுமே இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பவுட்ரு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு அரைச்சிக்கோங்க. நல்லா இது போல் பவுட்ரு அரைச்சி எடுத்து இதை வேற ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஸ்வீட்னஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து மாவில் எல்லாம் கலந்துக்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போந்தான் நல்லெண்ணெயோட பச்சை ஸ்மெல் இருக்காது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சேர்த்த மூணுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் சூட்டை குறைச்சி உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இந்த கோடைக்கு ஏற்ற ஒரு ரெசிபி. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகை ஒரு அரிப்பை வச்சு அரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அளவு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொல கொலப்பாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி கட்டியான பதத்தில் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நான் எடுத்த அளவுக்கு இன்றைக்கி பதிமூணு லட்டு போல் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் வெளியிலே இருபது நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு நல்ல லட்டு மாதிரி நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நேராக சர்க்கரை பாகு ஊற்றி லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய்க்கு பதிலாக வேறு எந்த எண்ணெயுமே சேர்க்காதீங்க. நல்ல ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்டாக பச்சை பயறு ராகி தோசை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு இல்லைன்னா கேப்பன்னு சொல்லுவாங்க, ராகின்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே சம அளவு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். இதை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். புளிக்க வைக்கணும்லாம் இல்லை. இது கூட பேக்கிங் சோடாவோ ஈனோவோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, விட்டமின் ஏ, பி, சிலாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. ராகியில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து இருக்கிறதுனால ரத்த சோகை உள்ளவங்க, ரத்தம் கம்மியாக இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு மூணு நாள் இந்த தோசையை சுட்டு சாப்பிடும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கிறோம். இது கூட எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ அப்படியே சுட்டுடலாம், புளிக்க வைக்க வேண்டாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ஊற்றி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். புளிக்க வைக்க தேவையில்லை. ஆப்ப சோடா சேர்க்க வேண்டாம். இப்போ தோசைக்கு மேலே ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெயோ நெய்யோ சேர்த்து வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு எடுத்தோன்னா அருமையான பச்சை பயறு ராகி தோசை ரெடி ஆயிரும். இது சுட சுட எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக கார சட்னி, தக்காளி சட்னி, மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான தோசையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூணாவதாக பச்சை பயறு கம்பு வச்சு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பவுலில் அரைக்கப் அளவுக்கு பச்சை பயறு, அரைக்கப் அளவுக்கு கம்பு, கூடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, இல்லைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு நாலு அஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஊறி சாஃப்டாக வரும். நான் ஒரு ஓவர் நைட்டாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவு உப்பு, கல் உப்புக்கு பதிலாக தூள் உப்பு சேர்க்குறதா இருந்தால் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குட்டி டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி இதோடு சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் போல் லைட்டாக புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் என்னன்னு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு கேரட் துருவி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லித்தழைகளையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை கூட இதோட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் உடனே சுடுறதா இருந்தால் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க, ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாவு அரைச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் மாவு அரைச்சி அப்படி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தான் காய்கறிகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் உடனே சுடுறதா இருந்தால் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் இல்லைன்னா பணியாரக்கல் அடுப்பில் வச்சு கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து லைட்டாக தட்டி விட்டுக்கலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு நல்லா மாற்றி மாற்றி திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை பயறு, கம்பு, உளுந்து இது மூணு இருந்தாலே போதும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஈஸியாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.